ரொட்டிக் கடை வைத்திருந்தார் ஒருவர். அவர் கடைக்கு வெண்ணெய் சப்ளை செய்பவர் மீது அவருக்கு வெகுவாக சந்தேகம். தன்னை அவர் ஏமாற்றுவதாக வருத்தம் இருந்தது. அரை கிலோ வெண்ணெய் என்று அவர் தருவது அரை கிலோவே இல்லை, எடை குறைவாக இருக்கிறது என்று குற்றம் சாட்டினார். சண்டை முற்றி ஒரு நாள் நீதிபதி முன் வழக்கு வந்தது. வெண்ணெய் வியாபாரி தன்னிடம் கொடுத்த வெண்ணெய் பொட்டலத்தை நீதிபதி முன் நிறுத்துக் காட்டிய ரொட்டி கடைக்காரர், பாருங்கள், நானூற்று ஐம்பது கிராம் தான் இருக்கிறது. இப்படித்தான் என்னை பலமுறை ஏமாற்றியிருக்கிறார். இவரை தண்டியுங்கள் என்று கூச்சலிட்டார். நீதிபதி வெண்ணெய் வியாபாரியை பார்த்து, என்ன சொல்கிறீர்கள்? ஒவ்வொரு முறையும் ஐம்பது கிராம் குறைவாக தரலாமா? அது குற்றமில்லையா என்று கேட்டார். ஐயா, என்னிடம் எடைக்கல் கிடையாது. அதனால் ஐநூறு கிராம் எடையுள்ள பொருள் ஏதேனும் ஒன்றை எடைக்கல்லுக்கு பதிலாக பயன்படுத்துவது வழக்கம். பெரும்பாலும் இவரது கடை ரொட்டியைத்தான் வாங்குகிறேன். அதையே அவ்வாறு பயன்படுத்துவேன். பாக்கெட் மீது எடை ஐநூறு கிராம் என்று எழுதப்பட்டிருப்பதை நம்பி இவரது ரொட்டியை எடைக்கல்லுக்கு பதிலாக தராசில் பயன்படுத்துவேன். இப்போது பாருங்கள், என் வெண்ணையும் அவரது ரொட்டியும் சம எடையாக இருக்கும் யூத் என்று தராசில் இரண்டையும் எதிர் எதிராக வைத்தார். சமமாக இருந்தது. நீதி. எல்லோரும் பிறர் தன்னை ஏமாற்றக் கூடாது என்று நினைக்கிறார்களே ஒழிய தானும் பிறரை ஏமாற்றக் கூடாது என்று ஏன் நினைப்பதில்லை?